ஆனால் நேர்த்திக்கடன் என்ன நேர்ந்தான்னு சொல்லவும் இல்லை, நானும் கேட்கவும் இல்லை. எல்லாரும் சிவப்பு கலர் ஒரே இதோட வருகினேன், என்னன்னு போய் கேட்போமா? ஆ, அவர் அண்ணாவா உங்களுக்கு? ஆ, வணக்கம். வா.
எந்த மச்சான்?
ஆ, right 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 right.
அதே பிள்ளை.
பாருங்களா,
அதே கேக்குறீங்க. நேற்று பார்க்கல போயிட்டு மிஸ் ஆயிட்டா.
இங்க உடனே வந்துட்டு பாத்தீங்களே. பிள்ளைகள் எங்கண்ட பக்கம் என்று தான் சொல்ல வேணும். அப்ப என்ன பெரிய சந்தோஷமா போச்சு. எடுக்கண்டா, பிரச்சனை இல்லையே. ஆ ஆ எப்படி சுகமா இருக்கிறீங்களா? எவ்வளோ காலம் கண்டு?
வயசு கூட வரணும்.
நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள்.
ஊரில் விடம் கிளிநொச்சி.
நான் கிளிநொச்சி வட்டகச்சி ராமநாதபுரம்.
ஆ ஆ ஆ ஆ சமையலாளர்
சூப்பரா இருக்கா? சிலோன்னா நாங்கள் போக தேவை.
அது என்னெல்லாம் காட்டி விடு பாருங்க பாருங்க கேட்குறீங்க என்ன செய்கிறது பாருங்க. நாங்கள் இப்போ ஒரு ஒற்றையடி பாதை மாதிரி ஒரு இந்த ரோட்டால போய்கொண்டிருக்கிறோம். எங்கன்னு சொன்னால் வயல் பக்கத்து பக்கங்கள் வயல் இருக்கு தெரியுமே, தெரியுது என்ன என்ன சொல்லையா?
ஓ தெரியுது, வயலன் தெரியுது தோட்டத்து.
பக்கத்தில் வயல் தெரியுதா இல்லையோ? அப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் வயல் மாதாட்ட போகிறோம். அப்படித்தானே? இங்கே பாருங்க, இங்கே வரப்ப இது இங்கே வந்து விட்டுதான் கோயிலுக்கு வந்துட்டோமா? பாருங்க, சனங்களெல்லாம் வந்து நிற்கிது கோயிலுக்கு, வயல் மாதா கோயிலுக்கு. இது இந்த முறை வேறு பாதையால் வந்து போன முறை மாதிரி இல்லை. அப்புறம் இதில் கொண்டு போய் பார்க் பண்ணுறேன்னு பார்ப்போமா? பார்த்துட்டு பார்க் பண்ணி போட்டு வருவோமா? எங்கே இவர் ஒருத்தர் வழியில் நின்று மறைச்சு கொண்டிருக்கிறார்.
வைரஸோட வைரஸோட
என்ன பிளான் பார்ப்போமா? ஆ, இதால் போட்டான். இப்படி போய்
இங்கே ஏதோ கட்டு படுதானே
ஆ இதுக்குள்ளே ஆ இங்கே இவர் இங்கே இவர் நிற்கிறார். நம்ம பாருங்க பாருங்க பாருங்க, நம்ம ஆள் வேறு நிற்கிறாரா?
மீடியா காட்டும்.
வணக்கம் வணக்கம். ஆ ஆ இதுதான் அந்த காட்டு வயல் மாதான்னு சொல்கிறது. அதுக்கு தான் நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். ஆ ஆ இதுக்கெல்லாம் போகல அதானே? ஆ சரி சரி, இப்படி வேறுங்க, இதால் போவோம். ஆ வரீங்க பாருங்க, யார் யாருண்டு மேஜிக் செல்லையா வாரார். அவற்றை சம்சாரம் இந்த எந்த ஆள் பாருங்க, காணொலிக்குள்ள போவோமா? சமோசா.
அவியலும் என்ன மாதிரி
ஆ என்ன சமோசா? சமோசா எடுத்து கொடுங்க. ஆ ஆ ரோல் சாப்பிடுவேனே.
என்ன அந்த சாப்பிட்டுட்டு தண்ணி
ஆ சாப்பிடு.
ஒரு ரிசர்வேஷன் வைங்க, நான் உங்களுக்கு பிரம்பு எடுத்து வைக்கிறேன்.
வாழ்க நெடுங்காலம் உங்களோட சர்ப்ரைஸ் கூட வரணும்.
நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள்.
ஊரில் விடம் கிளிநொச்சி.
ஆ கிளிநொச்சி வட்டகச்சி ராமநாதபுரம்.
ஆ ஆ ஆ ஆ அவையல் குடும்பம் இந்த மாதிரி கிளிநொச்சி அதால் போகிறதுக்கு போகிறது தானே.
ஆ ஆ ஆ.
ம் ஒருத்தர் அடிச்சு கொண்டிருக்கிறார். சந்திச்சம். தம்பி நில்லுங்க. ஏய் ஆ விருப்பம் இல்லை. சந்திச்சம். ஓ எங்களோட இல்லை, எனக்கு அடுத்த வகுப்பு தான் படித்தோம். உங்களுடைய படித்தவர்? ஆ உங்களோட படித்தவர் என்ன? ஆ சரி, எனக்கு நல்ல பழக்கம், நல்லா தெரியும். ஆனால் இங்கே வந்து அடையாளம் காண முடியல என்ன. ஆ ஆ எங்கண்ட ஊர், எங்கண்ட பக்கம் என்று தான் சொல்ல வேணும். அப்போ என்ன பெரிய சந்தோஷமாக போச்சு. நீங்களும் இப்போ யாரும் பார்த்தா தெரிஞ்சா சொல்லுங்க யாருன்னு. ஏன்னா எனக்கு அவ்வளவு நெருக்கமாக தெரியும் அங்கே முந்திய எனக்கு நல்ல நெருக்கமாக தெரியும். இன்றைக்கு வந்தால் பேரை சொல்ல இவன் சொல்லி போட்டான். ஆ இன்றைக்கு கண்டுபிடிச்சிட்டான்.
பார்த்துட்டு
ஆ சொல்லி போட்டான். ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சது.
எனக்கும் சந்தோஷம்.
ஓகே
ரஜினி சந்தோஷம், உங்களை சந்திச்சோம், சந்தோஷம்.
ஓகே ஓகே சரி ஓகே ஓகே. எங்கே இருக்கிறீங்க? புலோமினில் பக்கத்தில். ஓகே சரி ஓகே. நோசல் சைட்.
சரியப்பா.
ஓகே.
உறவுகளின் உச்சக்கட்ட இறுதிக்கட்ட வெளிப்பாடே இயேசு தனது உடலையும் இரத்தத்தையும் நமக்கு கொடுத்தது. வாழ்வின் உணவை, ஒன்றிப்பின் உணவை உண்டு கிறிஸ்துவின் வாழ்வோடு ஒன்றித்திருப்போம். இதற்காக இன்றைய இப்பெருவிழா திருப்பலியில் சிறப்பாக மன்றாடுவோம்.
தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் நம் ஆண்டவர் இயேசு நமக்கு விட்டுச் சென்றிருக்கின்றார். அவருடைய பிரசன்னமாக வாழ்வு தரும் அந்த உணவு நம்முடைய ஆன்ம வாழ்வின் உச்சமாகவும் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் மனதுக்கும் அருமருந்தாகவும் இருக்கின்றது. அதன் நினைவாக பலி செலுத்த நாம் அனைவரும் ஒன்றாக வந்திருக்கின்றோம்.
விளங்கையில்
இந்த புனிதமான பலியில் நாம் அனைவரும் தகுதியான விதத்தில் பங்கெடுக்கும் பொருட்டு நம்முடைய பாவங்கள் குற்றங்கள் அனைத்திற்காகவும் மனம் வருந்தி இறைவனிடம் மன்னிப்பை வேண்டி மன்றாடுவோம்.
இல்லை, வேறு பாட்டுகள் கூட பாட்டு.
எல்லாம் வல்ல இறைவனிடமும்
நான் பாவியை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாயையும் வானதூதர் புனிதர்களையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
வணக்கம் வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றி.
வணக்கம் வணக்கம்.
ஆ பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? ஆ
நான் கூட கல்யாண சிரி பார்க்கணும்னு விரும்பி பார்க்கறாங்க.
ஆ எங்களோட பழைய அது பொண்ணு முப்பத்தேழு வருஷத்துக்கு நடந்தது இல்லை.
அந்த இது லைட்டா தட்டுது பரவாயில்ல, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி புதண்டிய போட்டவர்.
ஆ
அப்போ அதுல இருந்து பார்க்குறதா அது மற்றது தோட்டங்கள், முதல் தோட்டங்கள்.
ஆ ரொம்ப நன்றி. எங்க கிட்டே இருக்கிறீங்களா தூரம்?
நாங்கள் வில்பந்த ஒன்னிஸ்வால இருக்கிறோம். அப்ப இவ ஹாஸ்பிட்டல் வந்த இடத்துல பழக்கம்.
ஆ பக்கத்தில். ஆ ஆ வணக்கம்.
எனக்கு
இவா
எந்த மச்சால் வித்து
ஆ right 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 right.
அதே புள்ளி
வாங்க.
சைந்தவி
சைந்தவி, உங்களுக்கு என்ன பேர்? சைந்தவியா? ஆ உங்களுக்கு பவிசனா?
பவிஷர்
ஓகே, நல்ல பேர். இவையால்?
இவருக்கு இதே மூன்று பேரும் என்ற பிள்ளைகள், அது மச்சான் பிள்ளைகள். அவையில
ஆ மச்சான் அவன் பிள்ளைகளா?
இதே மூன்று பேரும்
மூணு பேரும் உங்கள்ட பிள்ளைகளா? ஆ எனக்கு இந்த கிளிப்பை தாரீங்களா?
அது அவையல். அதே கேட்குறீங்க. நேற்று பாக்கில் போயிட்டு மிஸ் ஆயிடுச்சா?
இங்கே உடனே வந்து தர்றாதீங்களே. ஆ
அப்ப பேருந்த உரிய அவ தங்கச்சியார்கள் வேடி வந்து கொடுத்தவா அண்ணாக்கு வேணும்.
ஆ என்னென்ன ப்ரோக்ராம் பார்க்குற நீங்கள்? பார்த்துறீங்க அனைவரும் எல்லாம் பார்த்துட்டீங்களா?
எல்லா ப்ரோக்ராம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம், பார்த்து கொண்டே இருக்கிறோம். உங்களை பின்னால
மற்ற வித சமையல்கள்
ஆ சாமியார்
சூப்பரா இருக்கா? சிலோன் எல்லாம் நாங்கள் போக தேவையில்லை, எல்லாம் ஆ சூப்பரா இருக்கு.
அது என்ன எல்லாம் காட்டி போட்டேன். சொல்லுகிற முழுக்க காட்டி போட்டேன். அநேகமாக எல்லா இடம் காட்டியாச்சு சொல்லுகிறோமா? ஆ ஆ துரோங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன், உதவி செய்கிறேன்.
நாங்கள் அதை போல திறக்கலாம் போலடா. எப்படி
கிள நடுவு போய் போய் வாரீங்களாக்கும்
சரி, நான் இப்போ செப்டம்பருக்கு போனேன், இப்போ பிப்ரவரி போனேன். ஏனென்றால் பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணணும். அதனுடைய அளவு என்ன பார்த்துட்டு வந்தேன். இனி அடுத்த வருஷம் போவோம், என்ன அவசரம்?
உங்களுக்கு என்ன வயசாகி?
பொழுதுபோக்கு தானே உங்களுக்கு என்ன?
ஆ இப்படி ஒன்று எடுப்போமா செல்ஃபி மாதிரி.
ஹாய் ஹாய் tamil kilavan பரிதரன் எங்களை பழைய ஆளு, நான் அவற்றை சொந்தக்காரன் தான்.
ஆ ஆ ஆ ஆமாம், நாங்களெல்லாம் அந்த மாதிரி உறவுகளாக புழங்கினாங்களா அப்போ.
ஆ அந்த மாதிரி முதல் முதல் எண்பத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வீட்டை விட்டு வந்து சந்தோஷமா சாப்பிட்டு இப்படி
இப்போதான் காலத்தின் கோலம் எல்லாம் பிரித்து கிடந்திருக்கிறான்.
ஆ ஆ அதான் அந்த நேரம் என்ன?
விருந்து தந்தவர் முந்தி நினைவுபடுத்துறதாக நான் நினைக்கிறேன்.
ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி.
அதில் நினச்சி கொண்டு இருக்கிறீங்களா என்ன? இல்லை. ஆ திரும்பி சொல்லுங்க.
நற்கருணை ஆண்டவர் திருவிழான்னு சொல்லி செய்யணும் இது.
வணக்கம், தெரியுதா என்ன?
நாங்கள் அங்கே கண்டா சந்திப்போம்னு எப்படி நல்ல சார்.
ஆ சும்மா இருக்கிறீங்களா? வாரம் நிப்பாட்டுறேன், எடுக்கண்டா, பிரச்சனை இல்லையே. ஆ ஆ எப்படி சும்மா இருக்கிறீங்களா?
இல்லை நல்ல சார்.
எவ்வளோ காலம் கண்டு என்ன?
இருபது இருபத்தஞ்சி வருஷம் கூட வரும்.
சி முப்பத்தஞ்சு வருஷத்துக்கிட்டே இருக்கும் என்ன?
நான் இருக்கேன் முந்தி பழைய
ஆ ஆ அப்போ இங்கே இல்லை வேலை, கிருமியில் வேலை தரீங்க பாரிஸ் ஸ்டோரில் என்ன?
பரிசு பரி பரிசு ஆ அந்த பரிசு பத்தில் வெள்ளி வெள்ளி ஆ முப்பத்தஞ்சு வருஷமாச்சு.
பாரிஸ் பத்துலையோ? கிருமியில் அறுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. சரியான மாற்றம் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம் அது பண்ணுறேன். கொஞ்சம் விஷயம் இருந்தீங்க. அப்போ சரி, சகோதர எங்கே இருக்கிற?
ஆ சரி. யாரு? நான் நான் நவாசல் சைக்கிள் இருக்கிறேன்.
எங்கே ரோசி சைட்.
ஆ நவாசல் சைக்கிள் இருக்கிறேன். ஆனால் அங்கே அந்த இடங்களுக்கு போனால் உங்களோட ஞாபகங்கள் வரும் எனக்கு.
ஆ கிருமி ஆ
எங்கே இல்லைங்க ஞாபகம்? கிருமி குழந்தைங்க ரியோவில் இருக்கிறாங்க இல்லையா?
ஆ ஆ
ஆ இருந்து ஞாபகம் வரும்.
ம் இப்போ இப்போ இல்லை, இப்போ சரிங்க, வேலையா பென்ஷனா?
ஆ யாரை கூப்பிட்டுங்க அண்ணா அப்படின்னு சொல்லி? ஆ அவர் அண்ணாவா உங்களுக்கு? ஆ ஆ இங்கே பாருங்க, இந்த பிள்ளைகள் வந்து எல்லாரும் சிவப்பு கலர் ஒரே இதோட வருகின. என்னன்னு போய் கேட்பாமா? ஆ வீடியோ செய்து கொண்டிருக்கிறேன். இதில் நேர்த்திக்கடன் இதுகள் கொளுத்தி மெழுகுதிரிகள் நான் கொளுத்தி வழிபாடு செய்கிறேன் மாதாவுக்கு. இப்போ எல்லாம் சின்ன சின்ன சம்பவங்கள் தான். நான் அப்படி ஏத்தியான் நான் உங்களுக்கு முந்தி சொன்னேன் தானே, போன வருஷம் வந்து இதில் ஒரு நேர்த்திக்கடன் வச்சுட்டு போனவ இப்படித்தான் ஒரு முழுவத்தையும் வேண்டிக் கொண்டு வந்து அந்த அந்த இதில் அப்போ அந்த இது பலிச்சால் திரும்ப வந்து மெழுகுவர்த்தி ஏற்றுறான்னு சொன்னவ இன்றைக்கு அந்த இது நடக்குது. ஆனால் நேர்த்திக்கடன் என்ன நேர்ந்தான்னு சொல்லவும் இல்லை, நானும் கேட்கவும் இல்லை. சொல்லுவதானே அந்த அதுக்குரிய இதை அவ இன்றைக்கு செய்கிறா. அவர்கள் அவர்களுடைய நம்பிக்கைக்கு நாங்கள் நல்ல மரியாதையை கொடுக்க வேணும். சரி, வந்த அலுவல் முடிஞ்சது. என்ன இல்லை? அதாவது
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ம்
அம்மா வேலை.
வணக்கம்.
ஆமாம்,
ஆ ஆ ரோல்.
இங்க தமிழ் இங்க paris tamil
ஆ
கார்ல போய் வந்தேன். நான் இப்ப இதான் இப்பதான் போனாங்க, இதான் அங்க தொங்குல விட்டாங்க.
ஆ கண்டீங்க, இதால போனீங்களே.
ஆ அப்படியே அங்கே அவரோட மர. ஆ
ஹலோ.
இங்கே விஜய்
ஏ பிள்ளைகள்.
வெற்றி புள்ளியில ஏபால் நிலை பேர புள்ளிய.
ம் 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 ம்.
இது
தெரியுது
வாங்க.
அக்காண்டி பேத்தி.
ஆ
இது
இது அக்காண்டி பேத்தி சரி.
தரிசனி இந்த. ஆ ஆ ஆ வணக்கம்
அங்கே
சிவா
ஜீவா, எப்படி?
வணக்கம். சௌக்கியமா?
வணக்கம்.
ஹலோ,
வணக்கம்.
எப்படி?
ம் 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 எங்கட ஃபேமிலி பிளேயர்.
ஃபேமிலி பிள்ளைய.
ம் வேண்டியெல்லாம் இந்த இங்கே வந்த எல்லாம் உங்களை பார்த்து நல்ல சந்தோஷமான உங்களுக்கும் எங்களால் பிடிச்சு காட்டக்கூடியதை பூஜைகள் கணக்கு காட்ட முடியல. அதில் பாட்டு பஜனை நடந்து கொண்டிருந்தது. அதில் எல்லாத்தையும் காட்டி இதண்டாம். வேறு என்ன, நாங்கள் அடுத்த இன்னொரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி முதல் பார்க்கலாம்னா சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன இங்கெல்லாம் நிறைய புது உறுப்பினர்கள் எல்லாம் வந்திருக்கிறேன். இது
சிகாமணி.
ஜெகா, சாரி சிகாஸ், சிகாசன் அம்மா எங்கள்ட தமிழன் வழக்கம் போல. இது மெஜிக் நல்லையாண்டி ஆள் இருக்கிறான். மெஜிக் நல்லையா தான் படம் பிடிச்சு கொண்டு இருக்கிறாரா? சாரி, மெஜிக் செல்லையா.
இல்லையா இல்லையா.
ஆ, மெஜிக் செல்லையா தான் படம் பிடிச்சு கொண்டு இருக்கிறார். என்ன மனுஷி என்ன இருக்கும். அம்மன் கோயிலுக்கு போக முடியாது, பெரிய வருத்தம் தான், என்ன செய்யறது? அதான் மாதா வந்து பார்த்துட்டு போறேன்னா.
இதே மூன்றாவது வீடியோல அழுகுறேன் அம்மன் கோயிலுக்கு.
<laughs>